அத்தியாயம் பத்து. அவளை ஆசுவாசப்படுத்தியவன் மெல்ல நடத்திட்டு போய் ஹாலில் கிடந்த ஒரு ஆசனத்தில் அமர வச்சு ஒரு டம்ளர் நீரை குடிக்க வச்சான். கொஞ்சம் பயம் தெளிஞ்சவ மன்னிப்பு குரல்ல, சாரி எனக்கு தெரியாது அப்படின்னா. It's okay, leave it அப்படின்னா அவன். எல்லாம் வீணாயிடுச்சா பரிதாபமாக கேட்டா. பார்க்கலாம், இங்கேயே உட்காந்துரு, தரையெல்லாம் பிசு பிசுன்னுது, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு அவளை ஹால்லேயே அமர வச்சுட்டு அவன் சமையல் அறைக்குள்ளே நுழைஞ்சான். கொஞ்ச நேரம் கழித்து வந்தவனோட கரத்தில் ஒரு பீங்கான் பாத்திரத்தில் ஸ்பூனோட சாம்பார் சாதம் இருந்தது. பசியே என்னாலும் அவசரப்படாமல் அமர்ந்து அவனை பார்த்துக்கிட்டு இருந்தவளை இளநகையோட நெருங்கியவன் அவளை ஒட்டி அமர்ந்து ஒரு ஸ்பூன் உணவை எடுத்து அவளுக்கு ஊட்டினான். அவசரமாக அதை வாயில வாங்கி நாவல சுவையை கண்டு வேகமாக விழுங்கியப்போ கண்கள் இன்னும் விரிஞ்சது. வாவ், வெரி நைஸ் அப்படின்னு பாராட்டுதலை தெரிவித்து ஒரு ஸ்பூன் எடுத்து அவனுக்கும் ஊட்டினான். ம், நல்லா தான் இருக்கு. ஒருவேளை பசி ருசி அறியாதும்பாங்களே, அது போல ருசியா இருக்கோ அப்படின்னு சிரிச்சான். ம், உண்மையிலேயே இது ரொம்ப ருசியா இருக்குங்க அப்படின்னவ வேக வேகமாக விழுங்குறதை கண்டு அவளோட கரங்கள்லேயே பாத்திரத்தை கொடுத்தான். பாதி முடிகிற தருவாயில. உங்களுக்கு போய் எடுத்துட்டு வரவா அப்படின்னு கேட்டவளை கையமர்த்தி சாப்பிட சொன்னவனை சந்தேகத்தோட பார்த்து, உள்ளே இன்னும் சாதம் இருக்கா அப்படின்னு கேட்டான். உன்னால் முடிகிற வரைக்கும் சாப்பிடு அப்படின்னு வேற சொன்னான். நான் முடிச்சிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு உணவு பாத்திரத்தை அவன்கிட்ட நீட்டினான். மறுக்காம வாங்கியவன் அவ மறுக்க மறுக்க தான் ஒரு வாய் அவளுக்கு ஒரு வாய்னு ஊட்ட ஆரம்பிச்சான். ஒரு வழியா வெடிச்சு சிதறினது போக பாத்திரத்துல மீதம் இருந்ததை ரெண்டு பேரும் உண்டு முடிச்சாங்க. சிதறி கிடந்த உணவை திரட்டி கொண்டு வந்து பால்கனி கைப்பிடி சுவர்ல வச்சா. கொஞ்ச நேரத்துல எங்கிருந்தோ ஒரு காகம் தத்தி தத்தி வந்து அமர்ந்து அந்த உணவை கொத்திட்டு போனது. நனைஞ்சிருந்த அதோட சிறகை உதறிக்கிட்டு மூக்குல கொத்திய உணவோட பறந்துட்டு போய் மரக்கிளையில அமர்ந்திருந்த அதோட இணை காகத்துக்கு ஊட்டியதை கண்டு பரவசம் அடைஞ்சு கரங்களை தட்டி குதூகலிச்சவளை கண்டு விஸ்வா வாய் விட்டு சிரிச்சான். ஒண்ணுக்கொன்னு உரசிக்கிட்டதை கண் கொட்டாம பார்த்துக்கிட்டு இருந்தவ பெருமூச்சும் ஏக்கமும் நிறைஞ்ச பார்வைய அவங்கிட்ட செலுத்தினான். அவனும் அவளையே பார்த்துக்கிட்டு இருக்கிறத கண்டு குழம்பி போன முகத்தோட உள்ள போனான். அன்னைக்கு பிற்பகல் புயல் கரையை கடக்க துவங்கியதை பக்கத்துல இருந்த மசூதி ஒலிபெருக்கி மூலமா அறிவிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காற்றோட வேகம் அதிகரிக்க தொடங்கினது. தன் வாழ்நாள்ல அது வரைக்கும் சூறாவளி காற்றை கண்டுராதவ முதன் முதலா உணர்ந்தா. தோட்டத்துல இருந்த மரங்கள் பயங்கர ஊதல் காற்றுக்கு இணங்கி பேயாட்டம் போட தொடங்கினது. மழை முழுக்க நின்று போனது. புயல் தன்னோட கோர தாண்டவத்தை தொடங்கினது. சாலையில இருந்த ரெண்டு பெரிய மரங்கள் சடசடன்னு சாலைக்கு குறுக்க சரிஞ்சு விழுந்தது. எங்கிருந்தோ சில கூரை தகடுகள் பறந்து வந்து இவங்க தோட்டத்துல விழுந்தது. தோட்டத்துல இருந்த மரங்களோட ஆட்டத்தால உண்டான உயிங்கின்ற ஒலி பேர் அச்சத்தை உண்டு பண்ணினது.
சுஷ்மிதா வயத்துக்குள்ள பய பந்து உருண்டுது. ஒருவேளை மரம் ஏதாவது அடியோட பேர்த்துக்கிட்டு வந்து இந்த வீட்டு மேல விழுந்தா நினைக்கவே பயமா இருந்ததா அவன்கிட்ட சொன்னான். அது மாதிரி மரங்கள் எதுவும் அந்த வீட்டை ஒட்டினாப்புல இல்லைன்னு அவன் சொன்னதும் அமைதி அடைஞ்சா. திடீர்னு காக்கை குஞ்சுகள் கத்துற ஓசை கேட்டதை தொடர்ந்து மதியம் இவங்க பார்த்திருந்த அந்த ரெண்டு இணைப்பிரியா காகங்கள் கொஞ்சம் உயர எழும்பி பறக்கிறதும் திரும்ப கீழே போறதுமா கத்தி கரைஞ்சிக்கிட்டு இருந்ததை கண்டாங்க. என்னன்னு புரியாத இவங்க ஊன்றி கவனிச்சப்போ அந்த மரத்தோட ஒரு பக்க கிளை முறிஞ்சு கீழே கிடந்ததை கண்டாங்க. அதுக்குள்ள இருந்து குஞ்சுகள் கத்துற ஓசை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தது. ஐயோ பாவம், அதோட குஞ்சுகள் இருந்த கூடு கிளை உடையிறப்போ அதுவும் சேர்ந்து விழுந்துட்டது போல. என்ன செய்யறதுன்னு கையை பிசைஞ்சவளை கொஞ்சம் அமைதியா இருக்க சொன்னவன் கீழ் நோக்கி இறங்க தொடங்கினான். வேண்டாம் வேண்டாம், இந்த பேய் காத்துல நீங்க எங்க போறீங்க, போகாதீங்க பதற்றத்தோட தடுத்தவளை விலக்கி இறங்கி போனான். அவனை தொடர்ந்து அவளும் கீழே இறங்க முயல்றதை தடுத்தவன் அவளை மேலே இருக்க சொன்னான். மேலே ஓடி போய் அரை ஜன்னல் வழியா கீழ் நோக்கி பதற்றத்தோட பார்க்க தொடங்கினா சுஷ்மிதா. காற்று வேகம் கொஞ்சம் மட்டுப்பட்டாப்புல இருந்தது. திடீர்னு சூறை காற்று சுற்றி சுழன்று அடிக்க தொடங்கினது. கையை பிசைஞ்சுக்கிட்டு நின்னவளோட கண்கள் கலங்க தொடங்கினது. வீட்டில இருந்து வெளியேறியவன் மரக்கிளை முறிஞ்சு விழுந்திருந்த இடத்த நோக்கி நீருக்கு இடையில போறது தெரிஞ்சுது. அவ்வளவு காற்றுலையும் அந்த ரெண்டு காகங்கள் மட்டும் அங்கேயும் இங்கேயும் அல்லாடிக்கிட்டு இருந்தது. மரக்கிளைய நெருங்கியவன் அதை தூக்க முற்பட்டான். அவன் உதவி செய்யறதை அறியாத அந்த காகங்கள் அவனை தாக்குற நோக்கில தலையை சுற்றி சுற்றி வந்தது. எதையும் பொருட்படுத்தாத அவனும் அதோட குஞ்சுகளை காக்கிறதுக்காக கொஞ்சம் பருமனா இருந்த அந்த கிளைய ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே தூக்கினான். கிளையோட மேல் பகுதிக்கு வந்திருந்த கூடு பார்வையில பட்டதும் ஆஸ்வாசம் அடைஞ்சா சுஷ்மிதா. கூடு கீழே விழுந்துடாம மரத்தோட சாய்க்க சிரமப்பட்டு ஒரு பக்கமா நிறுத்தினான். காற்றோட வேகம் மெல்ல குறைஞ்சாப்புல இருந்தது. காகம் ரெண்டும் அதோட கூட்டுல பத்திரமா இருந்த குஞ்சுகளை பார்த்து மகிழ்வோட அவங்களோட நன்றியை தெரிவிக்கிற மாதிரி அவனை நோக்கி கத்துனது. அது அறிஞ்சாப்புல புன்னகையோட அதை பார்த்தவன் அங்கிருந்து வீட்டு மாடி அறை ஜன்னல்ல தெரிஞ்ச அவளோட முகத்தை குறிப்பா பார்த்தான். அவ பெருமிதத்தோட அவனை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவன் பக்கத்துல இருந்த மரத்தோட ஒரு கிளை முறிய தொடங்குனது. ஐயோ ஐயோன்னு இவ கத்தியதை உணர்ந்து திரும்புறதுக்குள்ள அவன் மேல முறிஞ்ச கிளை விழுந்தது. எப்படி கீழே இறங்கினாலோ, எப்படி அந்த நீருக்கு இடையில புகுந்து ஓடினாலோ, அடுத்த ரெண்டு நிமிஷத்துல அவன் நின்னுகிட்டு இருந்த மரத்தடியை நோக்கி வந்தவ விழுந்திருந்த மரக்கிளைய தூக்க முற்பட்டா. விஸ்வா எங்க இருக்கிறான்றதே அவளுக்கு தெரியல. ஐயோ விசு, எங்க இருக்கீங்க? பதற்றத்தோட கீழே கிடந்த மரக்கிளைய அசைச்சா. ஆனா பெரிய சைஸா இருந்த அந்த கிளைய அவளால அசைக்க கூட முடியலன்னதும் தன்னை மறந்து கதற தொடங்கினா.
ஐயோ, என்னால தானே எல்லாம். நான் மட்டும் அதை பார்க்காம இருந்திருந்தா நீங்க கீழே வந்திருக்கவே மாட்டீங்களே, இப்படி மாட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்களே. நான் என்ன செய்வேன்? யாரையும் உதவிக்கு அழைக்க முடியாத இந்த நேரத்துல நான் என்னதான் செய்யறது? கண்கள்ல கண்ணீர் வடிஞ்சு ஓட அதை துடைக்கிற எண்ணம் கொஞ்சமும் இல்லாம பைத்தியக்காரி மாதிரி சுற்றி சுற்றி வந்தா. முழங்கால் வரைக்கும் நின்ன நீர்ல எது மேலேயோ கால் பட்டு வழுக்க தன்னை சமாளிக்கிற எண்ணம் கூட இல்லாம அந்த நீர்ல சரிஞ்சு விழ ஆரம்பிச்சா. மயக்கமா இல்ல வழுக்கி விழுந்தாளான்றது புரியாம நீர்ல விழ போனவளை தாங்கி பிடிச்சது அன்பான ரெண்டு கரங்கள். தானா மூடத் தொடங்கிய இமைகளை அகற்றி அது யாருடைய கரங்கள்ன்றத அறிய முற்பட்டா. அந்த வலுவான கரங்களும் திண்மையான தோள்களும் அவளுடைய கணவனுடையது இல்லாம வேறு யாருடையதா இருக்க முடியும்? சுமி, சுமி, இது பார், என்னாச்சு? ஏன் இப்படி விழுந்த? கண்ணை திறந்து என்ன பார். அவளை தன் கரங்கள்ல ஏந்தியவன் கேட்டான். இது கனவா? தன்னை தொட்டு தூக்கிக்கிட்டு இருக்கிறவன் விஸ்வான்றது நனவா? அப்படி இருக்கணுமே. ஆனா அவன்தான் அந்த மரக்கிளை முறிஞ்சு விழறப்போ அதுக்கடியில மறைஞ்சு போனானே. பூ மாலையை சாத்துற மாதிரி அவளை அனாயசமா தன் தோள்ல தூக்கிக்கிட்டு மெல்ல தோட்டத்தின் நேர்ல நடந்து வீட்டு படியேறி உள்ள நுழைஞ்சவன் அங்க கிடந்த சோஃபால அவளை கிடத்தினான். சிப்பி இமைகள் மூடி இருக்க மாம்பழ கண்ணத்தை மெல்ல தட்டி எழுப்ப முயன்றான். சுமி, சுமிதா, இது பார், கண்ணை திறந்து பாரு. கொஞ்சம் பலமா உலுக்கி எழுப்பினான். எங்கேயோ தொலைவுல ஒலிச்ச விஸ்வாவோட குரல் செவி வழியா நுழைஞ்சு மூளைக்குள்ள போய் அவளை நினைவுக்கு இழுத்துது. கண்ணை தர, அவன்தானான்னு பாரு அப்படின்னு கட்டளையிட்ட மூளையோட சொல்லுக்கு இணங்கி ஒட்டியிருந்த இமைகளை சிரமப்பட்டு பிரிச்சா. அவளை சோஃபால கிடத்திட்டு அவ கண் திறக்க காத்திருந்தவன் அவ முகத்துக்கு பக்கத்துல குனிஞ்சு கொஞ்சம் நெருக்கத்துல நின்னுட்டு இருந்த அவனோட முகம் அவளுக்கு தெரிஞ்ச அடுத்த வினாடி கண்ணி தன்னை மறந்தா. தன்னோட சுய கட்டுப்பாட்டை இழந்து தன்னோட அகக்காதல் வெளிப்பட்டு சட்டுன்னு அவனோட முகத்தை தன்னோட மார்போட இருக்க கட்டிக்கிட்டா. சாதாரணமா நின்னுக்கிட்டு இருந்தவன் இதை எதிர்பார்க்காததுனால அவளோட இழுத்த வேகத்துல நிலை தடுமாறி அவன் மேலேயே சாஞ்சான். ஆனாலும் தன்னோட முழு பலத்தை பிரயோகிக்காம ரெண்டு கரங்களையும் அவளோட ரெண்டு பக்கமும் ஊன்றி அவளை பார்த்தான். மார்பிள சாத்தி இருந்த அவனோட முகத்தை நிமிர்த்தி தன் அன்போட அடையாளமான முதல் முத்தத்தை அவனோட கன்னத்துல பதிச்ச அவளோட கண்கள் திறக்க மறந்தாப்புல மூடியே கிடந்ததை கண்டான். இது நிஜமா? என் மனைவி சுமிதா எனக்கு முத்தம் தர்றா. ஆனா அவளோட கருவிழிகள் மூடியே கிடக்குதே. கனவுல இருக்கிறாளோ இல்ல மயக்கம் தெளியலையா? மெல்ல அவளை அழைச்சான். சுமி, சுமிதா, சுஷ்மிதா, நீ நான் தயக்கத்தோட நிறுத்தியவனை தொடர ஊக்கியவ தன் மனசோட ஆழத்துல இருந்ததை போட்டு உடைச்சா. ம் விசு, நீங்க நான் நான் உங்க மனைவி, நீங்க என் கணவர். இதுதான் மெய். இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாம் பொய். இதோ இந்த நொடி மட்டுமே நிஜம். இந்த நொடியில இருந்து தொடரலாமே அப்படின்னா. தன் போக்கில் அவளோட வாய் பேசினாலும் கண்கள் மூடியே கிடந்ததை ஏற்றுக்க மறுத்துது அவனோட மனசு. உன் கண்களை திறந்து என்னை பாரு, இது கனவில்ல நிஜம்ன்றத உன் பார்வையில கண்டுக்கிட்டே ஆகணும் பிடிவாதமா சொன்னான். மெல்ல மெல்ல இமைகளை உயர்த்தினவளோட விழிகள் கோவை பழமா செவந்திருந்ததை கண்டு திடுக்கிட்டான். வெட்கம் காரணமா அவளோட கண்கள்ல ஏறி இருந்த சிவப்பு கண்ணுல நீரையும் திரட்டி இருந்தது. சுமி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும். தயக்கத்தோட தொடங்கினாலும் அவனுக்கு அவளோட கண்கள் வழியா இதயத்தோட பாஷை புரிஞ்சதால தன்னை வெளிப்படுத்த தொடங்கினான். ம் அவ முனகினா. I love you Sumi, I love you so much சொன்னவன் உண்மையா அவளோட கண்களோட ஆழத்துல தேடினான். ஆமா, நானும் தான். கண்களோட சிவப்பு கண்ணங்களுக்கு குடி புகுந்தது. சிவப்பு மாம்பழங்களாகி இருந்தது. என்ன நானும் தான்? வேணும்னே புரியாதது மாதிரி கேட்டான். வெட்கத்துல புதஞ்சவ அவனோட பின்னந்தலையில கோதி விட்டுக்கிட்டு இருந்த வலது கரத்தை இழுத்து தன் முகத்தை பொத்திக்கிட்டு விரல் இடுக்கு வழியா அவனை பார்த்தா. அந்த செய்கையில அவனோட மனசு கொள்ளை போனது. காவியங்கள்லையும் கற்பனைகள்லையும் கூட இது மாதிரி அழகி இருந்திருக்க முடியாது. என் மனைவி தான் எவ்வளவு அழகு. அதுக்கப்புறம் அவனோட கலந்து எழுந்த உணர்ச்சிகளை அடக்க முடியாதவனா முத்தமழை பொழிய தொடங்கினான் விஸ்வா. ரெண்டு பேருமே நல்லா நனைஞ்சிருந்தாங்க. ஈரமான துணிகளை களைஞ்சு உடை மாற்றிக்கிட்டாங்க. கணவனோட கைப்பிடியில் வளைவுல அவனோட மார்பில சாஞ்சு அமர்ந்து ஒரு போர்வைக்குள்ள இருந்தவ நிமிர்ந்து அவனை நோக்கி கேட்டா. ஆமா, நீங்க அந்த கிளை விழும்போது அதுக்கு அடியில தானே நின்னுட்டு இருந்தீங்க, பின்ன எப்படி வெளியில வந்தீங்க? கேட்டவளோட செப்பு இதழில் ஒரு அச்சாரத்தை பதிச்சுட்டு அவளுக்கு பதில் சொன்னான். ஆமா, நான் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். நீ ஜன்னல்ல இருந்து கத்தியது சரியா காதுல விழலன்னாலும் ஏதோ ஆபத்துன்றது மட்டும் புரிஞ்சுது. லேசா நகர்ந்தேன். அந்த இடைவெளியில எனக்கு முன்புறம் அந்த கிளை விழுந்தது. அதோட அடர்த்தி காரணமா நான் பின்னணியில மறைஞ்சு போனேன். ஆனா அதுக்குள்ள நீ என்னை காக்க ஓடி வந்து கிளைய தூக்க போய் வழுக்கி விழுந்த. அப்புறம் உன்னை நான் தூக்கிட்டு வந்தேன். ஆனா அங்க வழுக்கி விழுந்ததுக்கு அப்புறம்தான் உனக்கு மண்டையில அடிபட்டு ஞானோதயம் பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேலியோட முடிச்சான். அவனோட வலிமையான மார்பில தன் மெல்லிய கரங்களால லேசா குத்தி சிணுங்கியவன், உங்களை காணோன்னது எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அந்த கிளைக்கு அடியில மாட்டிக்கிட்டு இருக்கீங்களோன்னு அதை தூக்க முயன்றேன், ஆனா முடியல. அந்த நொடி நான் என்ன உணர்ந்தேன் அப்படின்னு சட்டுன்னு நிறுத்தினான். என்ன என்ன உணர்ந்துகிட்ட? கொஞ்சம் பரபரப்போட கேட்டான். மனைவியோட முகம் முன்னை விட அதிகமாக கீழே குனிஞ்சதை கண்டு ஆர்வம் பொங்க அவ வாய் வார்த்தையால தன் மேல இருக்கிற அன்பை தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டு இன்னும் ஊக்கினான். ம் நீங்க சொல்லுங்க அப்படின்னு காது தொங்கட்டானாட நாணத்துல குழஞ்சா.
எனக்கெல்லாம் அதை வெளியிட ஒன்றும் மறுப்பில்லை. என் மனைவியான சுஷ்மிதா, சுமிதா இல்லை சுமியை நான் மனசார காதலிக்கிறேன். இனி என் இந்த ஜென்மம் மட்டுமில்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அத்தனையிலும் காதலிப்பேன், போதுமா அப்படின்னு தன் உள்ளத்தோட ஆழத்தில் அடைஞ்சு கிடந்த காதலை வெளியிட்டு தன்னோட மனசை லேசாக்கினான். கண்கள் மின்ன அவனை பார்த்தா. இது எப்போதுலேருந்து? ஆர்வத்தோட கேட்டா. கொஞ்சம் யோசிச்சவன், உன்னை பெண் பார்த்த அன்னைக்கே என் மனசில் பதிஞ்சு போனேன். ஆனால் நீயோ திருமணத்தில் விருப்பமில்லை நிறுத்திடுன்னு வேண்டியதும் மறக்கத்தான் நினச்சேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வருத்தமாக இருந்தாலும் உன் விருப்பம் கருதி மறைச்சு வைக்க நினச்சேன். ஆனால் நீ உன் தந்தை வீட்டுக்கு போய் விவாகரத்துக்கு அவசரப்பட்டதுன்னு தான் கொஞ்சம் மனசு உடஞ்சு போனேன் அப்படின்னு நிறுத்தியவன் எதோ யோசிச்சு தொடர்ந்து பேசினான். ஆனாலும் உனக்கு அந்த ஜெய் ஒரு விதத்துல ஈடு இல்லைன்றத உனக்கு எப்படியாவது உணர்த்த நினச்சி காத்திருந்தேன். அன்னைக்கு பிறந்த நாள் பார்ட்டிக்கு போய் அப்செட்டாக நீ வெளியில வந்ததும் அவன் விழுந்து அடிச்சுக்கிட்டு ஓடியதையும் பார்த்து கொஞ்சம் நிம்மதியாக உணர்ந்தேன். ஆனால் அதுக்குள்ளே விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்துக்காக வந்து எந்த மறுப்பும் இல்லாமல் வாங்கிக்கிட்டு கிளம்பினதும் வெறுத்து தான் போனேன். ஆனால் நம்மளை திருமணத்தில் இணைச்ச அந்த இறைவன் இந்த புயலை வரவழைச்சு மனசளவில் இணையிற வழியும் செஞ்சான். நீ உன் காரணங்களை சொல்றியா சுமி? இன்னும் நம்பிக்கை வராமல் கொஞ்சம் எதிர்பார்ப்போட அவளை தூண்டினான். அவனோட மார்பிள ஒண்டி இருந்தவ மெல்ல விலகி தன்னை பிடிவாதமா அவன்கிட்டேருந்து விலக்கி அமர்ந்தா. ஏன் இங்கேருந்தே பேசலாமே அப்படின்னு அவன் கேட்டதை மறுத்து, இல்லை அங்கே இருந்தால் என்னால் பேச முடியாது அப்படின்னு தொடங்கினான். முதல்ல நீங்கள் என்னை மன்னிக்கணும். ஏன்னா திருமணத்தை நிறுத்த கோரி உங்களை கேட்டவ நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்கலைன்னு உங்களை திட்டி தீர்த்தேன். ஆனால் நீங்கள் எப்படியாவது நிறுத்திடுறதா சொன்னீங்களே. அவனை பற்றி தவறாக நினைக்க முடியாமல் திணறினான். லேசா புன்னகைச்சவன் எட்டி அமர்ந்திருந்தவளோட கரங்களை தன் கரங்களுக்குள்ளே எடுத்து வச்சு, காரணத்தை சொல்கிறேன், ஆனால் அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்டவரை எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு பேரம் பேசினான். அவனை புரியாமல் பார்த்தவ மறுப்பா தலையசைச்சு தன் சம்மதத்தை தெரிவிச்சா. திருமணத்துக்கு முதல் நாள் என்னை தனிமையில் உன் அப்பா வந்து சந்திச்சார் அப்படின்னு நிறுத்தி அவளை ஆழ பார்த்தான். புருவத்தை சுருக்கி யோசிச்சவ, ஓ அப்பா தான் உங்களை கன்வின்ஸ் பண்ணினாரா? ஆனால் என்ன சொல்லி இருந்தாலும் எனக்கு விருப்பம் இல்லைன்னும் போது நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டா. அதுதான் கண்ணம்மா, இறைவன் போட்ட முடிச்சு. வேண்டாம்னு தான் நினச்சேன். ஆனால் அன்னைக்கு அங்கிள் வந்து அவரோட மகளுக்கு இன்னும் முதிர்ச்சி வரலைன்னும் அதனால ஏதாவது குழப்பங்களை விளைவிச்சாலும் முதிர்ச்சியோடு இருக்கிற நீங்கள் தான் எல்லாத்தையும் கையாள முடியும், இனி அவளை ஒரு பிள்ளையா பார்த்துக்கணும் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு ஒரு காரியம் செய்ய துணிஞ்சார். அது வரைக்கும் அவரை அசட்டையோடு கவனிச்சுக்கிட்டு இருந்தேன்னா அவர் என் கால்களை தேடி குனிஞ்சப்போ கலங்கித்தான் போனேன். அவரை தேற்றி சமாதானம் சொல்லி அனுப்பி வச்சேன். அதனால தான் அன்னைக்கு உனக்கு உதவி புரிய முடியலை அப்படின்னா. அப்பாவோட நிலையை நினச்சி அந்த நிகழ்ச்சி இப்போ நடந்தாப்புல மனம் நெகிழ்ந்த சுஷ்மிதா அவரோட நம்பிக்கைக்கு பாத்திரமான தன் கணவனை நன்றியோட பார்த்து புன்னகைச்சா. சாரி அண்ட் thank you அப்படின்னா.
அதெல்லாம் இருக்கட்டும், இன்னும் நீ விஷயத்துக்கு வரலையே அப்படின்னு எடுத்து கொடுத்தான். ஆமாம், முதல்ல எனக்கு எல்லார் மேலேயும் கோபம். எனக்கு வந்திருந்தது இனக்கவர்ச்சியா இல்லை நானா நினச்சிக்கிட்ட காதலோ, யாரும் அதை மதிக்காம என்னை யாரோ ஒரு அந்நியன்கிட்ட பிடிச்சு தள்ளுறாங்களேன்னு நினச்சேன். அம்மாவும் கண்ணீர் விட்டு நான் திருமணத்துக்கு சம்மதிக்கலைன்னா அப்பாவும் அம்மாவும் ஏதாவது பெரிய முடிவை எடுத்துடுறதா மிரட்டினதனால உங்கள் மூலமாக முயற்சி பண்ணினேன் அப்படின்னவ கொஞ்சம் நிறுத்தி திரும்ப தொடர்ந்தேன். நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்காம திருமணம் நடந்ததும் கோபமெல்லாம் உங்கள் மேலே திரும்பினது. எப்படியாவது உங்களை பழி வாங்கணும்னு நினச்சேன். உங்ககிட்டையும் உங்கள் பெற்றோர்கிட்டையும் மரியாதை குறைவாக நடந்து பழிவாங்க நினச்ச என்னால் என்ன அவங்க குழந்த மாதிரி நடத்தி தாங்கிய மாமாவையும் அத்தையையும் அப்படி நினைக்க கூட முடியலை. நீங்களும் நான் நினச்ச அளவுக்கு மோசமாக இல்லைன்றதோட ஆராய்ஞ்சு பார்த்தப்போ எந்த குறையும் இல்லாத ஒரு ஆதர்ஷ புருஷனாக தெரியவும் உங்களோட சாதாரணமாகவே பழக முடிஞ்சுது அப்படின்னவ ஒரு வெட்க புன்னகை புரிய அதை கண்டவன் முகம் மாறாமல் இன்னும் தொடரும்படி தலையசைச்சான். கொஞ்சம் கொஞ்சமாக என்னையும் அறியாமல் என் மனசில் சிம்மாசனமிட்டு அமர்ந்தீங்க. அதை அறிஞ்சிக்க முடியாத நானும் என்னுடைய வீணா போன எண்ணத்தை அகற்ற மறுத்துட்டு அமர காதல்னு மீண்டும் ஜெய்ய நாடினப்போ அவனோட அருகாமையாக எனக்கு கசந்து வழிஞ்சுது. அதையும் தாண்டி அவனோட சாதாரண தொடுகை கூட அருவருப்பானது. என் எண்ணம் முழுக்க நீங்கள் வியாபிச்சிருக்கிறதையும் என்னோட உடல் பொருள் ஆவி எல்லாம் உங்கள் ஒருத்தருக்கு மட்டுமே சொந்தன்றதையும் பரிபூரணமாக உணர்ந்துக்கிட்டேன். கண்ணோரம் கசிஞ்ச கண்ணீரை அடக்கியவ, ஆனால் உங்களோட எண்ணம் தெரியாமல் எப்படி அணுகிறதுன்றது புரியாமல் திணறித்தான் என் அப்பா வீட்டுக்கு போனேன். நீங்கள் திடீர்னு அழைச்சதும் பறந்து வந்தேன். உங்களோட விடுதலை பத்திரத்தை கண்டதும் திணறித்தான் போனேன். உலகத்தோட மொத்த பந்தத்தையும் இழந்தாப்புல உணர்ந்து அந்த கடும் மழையையும் பொருட்படுத்தாம மரத்து போய் கார்ல ஏறி போனேன் அப்படின்னவ அந்த நேரத்தை துன்பத்தை நினச்சி அமைதியானா. அவளோட அந்த மோன நிலை தாக்க அதுக்கு மேலேயும் அவளை தவிக்க விட மனசு இல்லாம தாவி இழுத்து அணைச்சவன், போதும் சுமி, எல்லாம் போதும், விளக்கம் கலக்கம் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடுவோம். இனி நாம் ரெண்டு பேரும் ஆதர்ஷ தம்பதியா இணைஞ்சு நம்ம பெற்றோருக்கு நல்ல பேர பிள்ளைகளை பெற்று கொடுப்போம் அப்படின்னு கண் சிமிட்டி சொன்ன விஸ்வா அதை ஊர்ஜிதப்படுத்துகிற விதமாக அவளை இறுக அணைச்சு அமுதூர்ற இதழ்களை பருகினான். தன்னோட மாறாத அன்பை ஆருயிர் கணவனுக்கு தடையில்லாம வாரி வழங்க ஆயத்தமான சுஷ்மிதாவும் அவனுக்கு ஈடு கொடுத்தா. அடுத்த நாள் முழுக்க மழை காற்று எல்லாம் நின்று தேங்கி இருந்த மழை நீர் வடிஞ்சு சூழ்நிலை சாதாரண நிலைக்கு திரும்பினாலும் அந்த ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு போகிற நினைவை இழந்து அவங்களோட புது தாம்பத்திய வாழ்க்கையை அவங்களோட சொந்த வீட்டிலேயே தொடங்கி வாழ்வாங்க வாழ தொடங்கினாங்க. அப்பப்போ அவங்கள கரைஞ்சு அழைச்ச அந்த காகங்களுக்காக எழுந்து வந்தவங்க அதுக்கு உணவளிச்சு அவங்களோட உணவையும் எடுத்துக்கிட்டாங்க. முற்றம். மாயாவின் என் மீது விழுந்த மழைத்துளியே novel இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்தொரு நாவலில் சந்திப்போம். நன்றி.